அண்ணே வணக்கம்ண்ணே. நாங்களும் வேளாங்கண்ணி கோயிலுக்கு நடந்து தான் வர்றோம். உங்களை பார்த்து இடையில வரும்போது பார்த்தோம். கொ- விஜய் கொடி கட்சி விஜய் க- கட்சி கொடியை தூக்கிட்டே வரீங்களே, என்ன என்ன காரணம் என்ன காரணம்?
நான் வந்து என் ஊர் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வடக்கு ஒன்றியத்திலேருந்து வரேன்.
சரி.
கிட்டத்தட்ட இரநூறு கிலோமீட்டர்லேருந்து வரேன். இந்த பயணம் ஒரு நாலு நாளாக வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ ஆ
நாங்கள் கிளம்பும்போது கரெக்டாக காலையில் ஒரு நாலு மணிக்கு கிளம்புனோம்.
ஆ
எதுக்காக கிளம்புனேன்னா, நான் வந்து எங்கள் அண்ணன் சிஎம் ஆகணும், வந்து முந்நூறு கோடி தொகையை விட்டுட்டு வர்றாரு நமக்காக, எப்படியாவது ஒரு ஆட்சியில் உட்கார வைக்கணும், நம்மளை மாதிரி எல்லாருமே ஒரு ஒரு விரதத்தோடு எல்லாருமே செயல்படணும், அவரை எப்படியாவது கொண்டாந்துடணும் அப்படிங்கிறதுக்காக என்னுடைய இதை எடுத்துக்கிட்டு நான் விரதம் எடுத்து வந்தேன்.
ம் சரி. ஆ.
வந்ததில் இப்போ ஒரு நாலு நாள் ரொம்ப கடுமையாக நைட்டு ஃபுல்லாக நடப்போம். காலைல வந்து ஒரு பத்து பதினொரு மணிக்கு படுப்போம். இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு, பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. நான் வரும்போது பார்த்தீங்கன்னா காலெல்லாம் வீங்கி ஒரு இடத்துல உட்காந்துட்டேன். பஸ் ஏறலாம் கூட பார்த்தேன், என்னால் முடியல. ஆனால் அவ்வளோ இதில் எங்கள் அண்ணன் ஜெயிக்கணும், கண்டிப்பாக நம்ம நடக்கணும் அப்படின்னு இந்த வெயிலே நடந்து, இந்த வெயில் அந்த வெயில் கூட பார்க்காம வந்து நான் ஒரு வந்து இப்போ இருக்கிறேன். இப்போ வந்து எனக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் தொலைவாசி நான் போக வேண்டியது. நாலு நாள் கடந்து வந்துட்டேன் மாதா கோயிலுக்கு போய். அங்கேருந்து மண்டிக்கிட்டு கொடி பிடிச்சி எங்கள் அண்ணனை வந்து அண்ணன் அண்ணன் மேடையில் நிறைவேற்றி அவரை சிஎம்மாக்க நான் மாதா போ இதில் ஆர்வம் கண்டிப்பாக.